ஜி.ஆர்.ஜி. மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி சார்பில் க்ரீன் தீபாவளி கொண்டாட்டம். பட்டாசுகளால் அல்ல, பொறுப்புணர்வால் ஒளிர்ந்த தீபாவளி க்ரீன் தீபாவளி. இந்த ஆண்டின் தீபாவளியை ஜி.ஆர்.ஜி. மாடர்ன் ஸ்காலர்ஸ் மாணவர்கள் வானத்தை அல்ல, மனங்களை ஒளிரச் செய்தனர். பாதுகாப்பும் சுற்றுச்சூழல் சிந்தனையும் மையமாக கொண்ட இவ்விழா அறிவூட்டும் அனுபவமாக அமைந்தது. விழாவின் முதல் நிகழ்வாக பீளமேடு தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவை நிலையத்தில் Fire Safety Awareness நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தள அதிகாரி பாலசுப்பிரமணியன் சிறப்பாக ஒருங்கிணைத்தார். மாணவர்கள் தீயணைப்பு வீரர்களிடமிருந்து தீ விபத்துகளை தவிர்ப்பது குறித்து முக்கியமான பாதுகாப்பு வழிமுறைகளை கற்றனர். அதோடு பல்வேறு அவசர வாகனங்கள் மற்றும் கருவிகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை நேரில் கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து க்ரீன் திவாலி என்னும் தலைப்பில் தெரு நாடகத்தின் மூலம் விழிப்புணர்வை மாணவர்கள் தங்கள் செய்தியை மக்கள் மத்தியில் கொண்டு சென்றனர். அனைவரும் மாணவர்களின் நடிப்பை பாராட்டினார்கள். சுற்றுச்சூழல் நட்பு கொண்ட தீபாவளி குறித்து மாணவர்கள் வழங்கிய செய்தி அனைவரின் மனதையும் தொட்டது. அதன்பின் விளாங்குறிச்சி பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் பெற்றோர் ஒருவரின் அன்பான மன அமைதியுடன் அதன்பின் விளாங்குறிச்சி பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் பெற்றோர் ஒருவரின் அன்பான அனுமதியுடன் மாணவர்கள் மீண்டும் நாடகம் நடத்தினர். பொதுமக்கள் சிலர் இந்த நாடகத்தை கண்டு உற்சாகத்துடன் மாணவர்களை பாராட்டினர். மாணவர்கள் பரப்பிய பாதுகாப்பான சுற்றுச்சூழல் நட்பு கொண்ட தீபாவளி என்ற செய்தி பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்வு கொண்டாட்டமாக அல்ல, அறிவு, பொறுப்பு மற்றும் பசுமை எண்ணங்களின் இயக்கமாக மாறியது. இந்த முயற்சியை பள்ளி நிர்வாகம், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
What is the most challenging part in being a firefighter, sir?
இப்போ பார்த்தீங்கன்னா அஹ், நமக்கு ஃபயர் வெஹிக்கிள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஃபயர் வெஹிக்கிள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒ- ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்கும், ஒரு ஒரு இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடக்குதுல்ல. உங்களை ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தண்ணிக்குள்ளே விழுந்துறாரு. அவர் வந்து ஒரு ச- சின்ன குளத்துக்குள்ள விழுந்துறாரு, எந்திரிச்சு வந்துடுறாரு, வந்துருவாரு. ஒரு பெரிய ஆற்றுல விழுந்து.
வரவேற்கிறேன். இதுதான் உண்மையான ஒளியின் திருவிழா. அன்பு, பசுமை, புன்னகையோடு பிரகாசிக்கும் தீபாவளி.
மகிழ்ச்சி பெருகும்.
இல்லா புன்னகை திவாலி. மரம் நடுவோம், வாழ்வு மலரட்டும்.
எல்லாரும் ஒன்றாக கொண்டாடுவோம்.